நேரா உங்க வயலுக்கு போங்க. நான் சொன்ன மாதிரியே ரகளை பண்ணிக்கிட்டே இருங்க. சந்தர்ப்பம் பார்த்து நான் போந்துருவேன். கடைசி வரைக்கும் துணிவே துணை.
இங்க அறுவடை பண்ணிட்டு இருக்கிற எல்லா பயல்களையும் என்ன பாருங்கடா. உங்க அத்தனை பேருக்கு சொல்றேன், என் நிலத்துல யாரும் அறுவடை பண்ணக்கூடாது. உடனே கரையேறுங்க. என்ன காரணம் ஐயா, இத்தனை காலம் இல்லாம இந்த கிழவன் திடீர்னு வந்து அறுவடை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு, என்ன சங்கதி? எல்லா சங்கதியும் அம்மா கையில இல்லடா இருக்கு. சாக போற கிழவனை பத்தி நமக்கு என்னடா? நீங்க எல்லாரும் அறியலாம். உங்க எல்லாருக்கும் கடைசியா எச்சரிக்கை பண்றேன். எவன் அறுத்தாலும் சரி, அவனோட எத்தனை பேர் சேர்ந்தாலும் சரி, அத்தனை பேர் தலையையும் இளநீ சீவுற மாதிரி சீவி தள்ளி போடுவேன். கரையா இருங்க. இந்த கிழவன் சும்மா கத்திட்டு போயிடுவாருன்னு இந்த சொல்ல சொல்றாரு.
அதானே ஆளுங்க ஒவ்வொருத்தரையும் குந்தநாட்டம் கூட்டி வந்து கழுத்து விட்டு காலை விட்டு நாங்கெல்லாம் எப்படி வேலை செய்யறது?
ஐயா போடுற ஆட்டமெல்லாம் அம்மாவை கண்டு அழகி போடுவாரு. நீ உடனே போய் அம்மாவை இங்க நடக்க சங்கதி எல்லாம் சொல்லி கையோட கூட்டிட்டு வா.
அப்படியா?
ஆமாம்மா.
அவருக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா?
தைரியமா அருவா கம்புகளோட அடியாட்களை கூப்பிட்டு வந்திருக்காருமா.
என்னடி இது? என்னடி இது? அவருக்கு மாத்திரம் தான் அடியாளுங்க கிடைப்பானுங்களா? 10ங்கிற இடத்துல 20 தூக்கி எறிஞ்சா நமக்கு 4 முரட்டு முட்டா பசங்க கிடைக்காமலா போயிடுவானுங்க. வாமா போய் பாத்துருவோம். யாரு அங்க தகராறு பண்றது?
உங்க வீட்டுக்காரர் அம்மா.
வீட்டுக்காரர் வீட்டுக்காரி எல்லாம் வீட்டுக்குள்ள. இங்க என்னய்யா? இந்த நிலத்துக்கு சொந்தக்காரி நான் சொல்றேன், இறங்கி அறுவடை பண்ண சொல்லியா?
எவனாவது கடல்ல கை வச்சுங்க கையையும் காலையும் சேர்த்து வச்சு விடுவேன்.
என் பண்ணையாள் மேல எவன் கைய வச்சாலும் சரி, என் அடியாட்களை விட்டு அவன் கைய காலை வெட்டி கண்ட துண்டமாக்கி போட்டுறேன். நீங்க அறுவடை செய்யுங்க.
பண்ணாதீங்க.
டேய், நான் சொல்றேன் போங்கடா.
உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், போகாதீங்க.
தலைக்கு 10 10 ரூபா தர்றேன், போய் அறுவடை செய்யுங்கடா.
ஆளுக்கு 10 10 ரூபா தர்றாங்களா? நமக்கு என்ன வந்துருச்சு?
கதிர் அறுக்க போறவன் கையை வெட்டுங்கடா.
இந்த பயல்களை நீங்க வெட்டுங்கடா.
நீ தடுக்கலம்மா. இங்க பல கொலைகள் நடக்கணும், ரத்த ஆறு ஓடணும்.
எதுக்காக?
இந்த அறுவடையை தடுத்து நிறுத்தத்துக்காக.
இல்லைங்க, நீங்க போங்க போங்க எல்லாரும். ஆமா, அறுவடையை தடுத்து நிறுத்தணும்னா எந்த கூட்டம் வயல்ல இறங்கி அறுவடை பண்ணுதோ அந்த கூட்டத்தை பார்த்துல நீங்க சொல்லணும்.
சொல்றதா கெஞ்சினேன், கதர்னேன். ஆனா கடைசியா இந்த சண்டாடி குடுக்கறேன்னு சொன்ன 10 ரூபாய் காசு காசப்பட்டு இவங்க அறுவடை பண்ண தொடங்கிட்டாங்க.
10 ரூபாயா?
ஆமாம்மா.
ஓஹோ, எச்ச கையால காக்கா ஓட்டாத இந்த அம்மா 10 ரூபாய் தர்றேன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம்மா.
இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து இந்த அம்மாவோட கொடுமையும் குணமும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஜனங்க கேவலம் 10 ரூபாய் காசுக்கு ஆசைப்பட்டு ஈவ இறக்கம் இல்லாத இந்த அம்மாளுக்கு ஆதரவு கொடுத்தா அறுவடை பண்ண தொடங்கிட்டாங்க.
ஆமாம்மா.
வாமா இப்படி.
யார் இந்த பொண்ணு? இந்த ஜனங்களுக்கு தெரியாதா? தகப்பனுக்காக சொத்துக்களையும் தாய் நாட்டுக்காக கணவனையும் பறி கொடுத்துட்டு விதவையாக நிற்கிறாளே, இந்த பொண்ணு பிச்சையா கொடுத்த சொத்தை ஏக போகமா அனுபவிச்சுக்கிட்டு விதவையான இவளையும் இவளுடைய 2 குழந்தைகளையும் பசியும் பட்னியுமா போட்டு சித்திரவதை பண்ணி கடைசியா வீட்டை விட்டே விரட்டினாளே, அந்த அம்மா சொல்றா 10 ரூபாய் தரேன்னு. ஏன் சொல்றா? அது புரியாதவங்க அறுவடை பண்ணிட்டு போகட்டுமே. அண்ணன் தம்பிகளோட பிறக்காதவங்க அறுவடை பண்ணட்டும், அக்கா தங்கச்சிகளோட பாசம் புரியாதவங்க அறுவடை பண்ணட்டும். தான் பெத்த பொண்ணு தன்னுடைய உடன்பிறப்பா இப்படி விதவையாகி வெறுங்கழுத்தோட நின்னா அவ படுற வேதனை எப்படி இருக்கும்னு எண்ணி பார்க்கும் இதயம் இல்லாதவங்க அறுவடை பண்ணட்டும். நீ வாமா போகலாம்.
அம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா. இப்படி என்னென்னமோ சொல்லி எங்களை எல்லாம் கலங்க வச்சுட்டு நீங்க போயிட்டா என்னம்மா அர்த்தம்? இப்ப நாங்க என்னம்மா செய்யணும்? தெளிவா சொல்லுங்கம்மா.
இவ்வளவு சொல்லியே உங்களுக்கு தெளிவு பிறக்கலையா? தன் மனைவி விதவையானாலும் பரவாயில்ல, இந்த நாட்டுல உள்ள கோடான கோடி பெண்களோட மாங்கல்யம் காப்பாற்றப்படணுங்கிறதுக்காக போர்க்களத்துல உயிர் நீத்தானே அந்த வீரனோட குழந்தைகளுக்கா இந்த அவல நிலைமை. பாருங்க இந்த பிள்ளைகளை, இந்த குழந்தையோட பரிதாபமான முகத்தை பாருங்க, இது போட்டுக்கிற கிழிந்த துணிகளை பாருங்க. நீங்க எல்லாம் புள்ள குட்டிங்களை பெற்றவங்களாச்சே, இதுல பார்க்கும் போது உங்க நெஞ்சு பதறலையா? ஒண்ணு சொல்றேன், தியாகம் செய்தவனோட குடும்பத்தை நாம நடுத்தருவுல நிக்க வச்சா இனி நமக்காக தியாகம் செய்ய எவனுமே முன் வர மாட்டான். போர்க்களத்துல உயிர் நீத்த வீரனோட குழந்தைகளை பசி பட்னியால சாக விட்டா இனி போருக்கு செல்ல எந்த வீரனுமே துணிய மாட்டான். அதையெல்லாம் மறந்துட்டு அந்த அக்கிரமக்காரி தரேன்னு சொல்ற 10 ரூபாய் ஆசைப்பட்டு அறுவடை பண்ண இறங்கிட்டீங்களே, உங்களுக்கு தெரியுமா? 30 வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு ஒருத்தன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்துட்டான்யா. அதுக்கு பிறகு எத்தனையோ கோடானு கோடி 30 வெள்ளி காசுகளை இந்த உலகம் பார்த்துருச்சு. ஆனா நாளது வரைக்கும் ஒரே ஒரு இயேசு கிறிஸ்துவை இன்னமும் இந்த உலகம் பார்க்க முடியலையா. இத்தனை நியாயங்களை எடுத்து சொல்லி இருக்கேன். இதுக்கப்புறமா அந்த அம்மா கொடுக்கிற 10 ரூபாய் தான் பெருசுன்னு நினைச்சு அறுவடை பண்ண தொடங்குனீங்கன்னா அதுக்கு முன்னால வாழ்க்கை பூரா வறுமையால வாடி அணுவணுவா இந்த குழந்தைங்க சாகிறத விட கதிர இருக்கிற அருவாளால இந்த குழந்தைங்க கழுத்தறுத்து வயல்ல இறக்கிட்டு உங்க வேலையை பாருங்கய்யா.
இல்ல தங்கச்சி, எதுக்காக இந்த குழந்தையை கொல்லணும்? அவ்வளவு எல்லாம் வெட்டி எறியணும். இப்ப சொல்ற தங்கச்சி, இந்த குழந்தைகளை ஏமாத்தி வாங்கி அத்தனை சொத்தையும் திருப்பி இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வரைக்கும் அறுவடையில மட்டுமல்ல தங்கச்சி, அவளுக்கு சம்பந்தப்பட்ட எந்த காரியத்துக்கு ஒத்துழைக்க மாட்டாமா? என்ன சொல்றீங்க?
அடியே பாவி மகன் நம்ம குடியை கெடுத்துக்கிட்டாடி.
என்னம்மா இது?
ஊரே ஒன்னா திருப்பி விட்டு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாம செய்துக்கிட்டாடி.
அட ஏம்மா நீ ஒண்ணு, இவ கிடக்குறா கோர்ட்ல பாத்துக்கலாம் வாம்மா.
அடி பாவி, இவ்வளவு நேரம் கத்தி கதறி இருக்கேன், இன்னுமா நீ கோர்ட்டுக்கு போறேன்னு சொல்ற? போடி, தீர்ப்பு எப்படி வேணாலும் ஆகட்டும், ஏன் உனக்கே ஆறுதா வச்சுக்கோ. ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கடி, உனக்காக வாதாட போற வக்கீலோ தீர்ப்பு எழுத போற ஜட்ஜோ இந்த வயல்ல இறங்கி அறுவடை பண்ண வரமாட்டாங்க. அன்னைக்கும் இதே ஜனங்க தான் விதைக்கணும், அறுக்கணும்.
அடியே, அவ பேசி இந்த கூட்டத்தையே வெறி பிடிச்சு நிக்க வச்சுட்டு இருக்கிறான். அங்க நின்னு தயார் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப நம்ம நிலைமை என்னடி?
என்ன நம்ம நிலைமை?
அடியே, அவ ஊரை ஒன்னா திருப்பினாலும் ஒழுங்கா ஒரு வார்த்தை சொன்னா பாத்தியா?
என்ன சொன்னா?
ஏண்டி ஜட்ஜு வக்கீலுமா வந்து அறுவடை பாப்பாங்க?
பண்ண மாட்டாங்க.
இந்த ஜனங்க தானே வந்து பாக்கணும்.
ஆமா,
இனிமே இவங்க வந்து நமக்கு பாப்பாங்களா?
அதுக்கு என்னமா பண்ண சொல்ற?
அடியே, இனிமே நாம இந்த ஊர்ல காலம் தள்ள முடியாது. அதனால யாரையாவது வச்சு உன் புருஷன்கிட்ட சமரசம் பேசி ஆத்த வரைக்கும் சுருட்டிக்கிட்டு வந்த விலைக்கு வித்துட்டு நாம பிறந்த ஊர் போய் சேருவோம். வா சொல்றேன்.
நம்ம ஊர் பட்டாமணியம்.
என்னங்க விஷயம்? ஒண்ணுமில்ல, நம்ம சிவலிங்கத்தோட சம்சாரமும் அவர் மாமியாரும் இவர்கிட்ட சமரசம் பேசணுங்கிற தீர்மானத்தோட வந்திருக்கிறாங்க.
அத்தனை பாட்சான்னா எங்க வந்திருக்கிறாருங்க?
என்னையா அது வந்து வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உங்ககிட்ட எப்படியாவது பேச ஏற்பாடு பண்ணுங்கன்னு தான் என்ன நினைச்சிருக்கிறாங்க.
அம்மா தாயே, அலறிக்கிட்டு கால்ல வந்து விட வைக்கிறேன்னு சொன்னியே, வந்து நிக்க வச்சுட்டியம்மா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். என்னம்மா பேசலாமா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? பேசணும்னு தானே இவ்வளவு பண்ணோம். பேசுவோம்
பேசுவோம் பேசுவோம். போய் வர சொல்லுங்க ஐயா. நீங்க எல்லாரும் ஒதுங்கி போங்க. கூப்பிடுற வரைக்கும் யாரும் பக்கத்துல வரக்கூடாது. போங்க போங்க. வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. என்ன சமாச்சாரம்?
அதாவது வம்பு தும்பு இல்லாம எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசி ஒரு நல்ல முடிவை காணலாம்னு நாங்க வந்திருக்கோங்க.
அருமையான யோசனை.
அதுக்கு நீங்க மத்தியஸ்தா இருக்கணுங்க.
நான் இருக்கேன், நான் இருக்கேன். இந்த பாருங்கம்மா, சமரசம் பேசுறோம்னா விவகாரத்துல சம்பந்தப்பட்ட ரெண்டு சாராரும் உட்கார்ந்து பேசினாத்தாரே அது சரியா இருக்கும்.
அது நியாயம்.
உங்க வீட்டுக்காரரோ அல்லது அவர் பொண்ணு உமாவோ வந்து பேச சம்மதிக்கிறீங்களா?
என்னம்மா இது?
என்னம்மா இதுன்னா எப்படிமா?
ஏன் நீ கத்துற?
ஆமா, அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து பேசாம எப்படி விவகாரத்தை சமரசமா முடிக்கிறது?
ஒருத்தர் என்ன ஐயா, ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசட்டையா.
அது சரி அது சரி. சிவலிங்கம் கொஞ்சம் எப்படி வாங்க. பேசுனது எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, கேட்டுட்டு இருந்தோமே.
இப்போ சமரசம் பேச போறது நீங்களா உங்க பொண்ணா?
பாருங்க, நாங்க ஏமாந்தவங்க, ஏமாளிங்க, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. இந்த பொண்ணு லட்சுமி தான் எங்களுக்காக எப்படி எல்லாமோ பாடுபட்டு இருக்கு. எங்க சார்புல அது உட்கார்ந்து பேசட்டும், அது என்னென்ன சொல்லுதோ எதை எதையெல்லாம் ஒத்துக்குதோ எல்லாத்துக்கும் நாங்க கட்டுப்படுறோம்.
அது சரி. அம்மா லட்சுமி,
அவ பேசினா நாங்க பேச தயார் இல்ல.
யார் பேசினா என்ன? அதோட மத்தியஸ்த நான் இருக்கேன்ல.
என்னமோங்க, உங்களை நம்பித்தான் நாங்க ஒத்துக்கிறோம். அந்த பிடவரையே பேச சொல்லுங்க.
அம்மா லட்சுமி, ஆமா
என்ன சார்
பேசுனது எல்லாம் கேட்டேன்ல?
கேட்டேன்.
பேசலாமா?
என்ன அட என்ன சார் வேண்டி கிடக்கிறது சமரசம்?
சமரசம்? அது அவளை சொல்ல விட்டா தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
சரி சார் சொல்லட்டும். ஆனா இதை பாருங்க, வட வடன்னு பேசிட்டு இருக்க கூடாது. என்ன விஷயமா குயிக்கா சொல்ல சொல்லுங்க.
குயிக்கா சொல்லிடுங்க.
அதாவதுங்க, குடும்பம் ரெண்டு பட்டு போச்சு.
சரி, அது உங்க இஷ்டம்.
இனிமே ஒத்து இருக்க முடியாது. அதனால நாங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து ஒதுக்கி விட்டுறோம்.
சார், முதல்ல கொடுக்க வேண்டியவங்க யாரு, வாங்க வேண்டியவங்க யாருங்கிறத தீர்த்த பிறகுதான் சார் மத்த பேசலாம்.
நீயே சொல்லு, கொடுக்க வேண்டியவங்க யாரு?
கொடுக்க வேண்டியவ உமாதான், கையேந்தி வாங்க வேண்டியவங்க இவளுக்குதான்.
ஏண்டி எங்களை இவகிட்ட கையேந்தி நிக்க சொல்றியா?
அதுவும் சும்மா இல்லடி அம்மா.
என்ன சொல்லி கையேந்தி நிக்கணும் தெரியுமா? அடி அம்மா உமா, இருந்திருந்து உங்க அப்பா ஏன் முகர கட்டைய பார்த்து ஆசைப்பட்டாரே, அவர் ஆசை நிறைவேற்றி வைக்கிறதுக்காக உன் சொத்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விடுதலை பத்திரமா தந்தவளாச்சே. இப்போ உன் சின்னம்மா பசி பட்டினி இல்லாம காலம் தள்ளுறதுக்கு நீ சொன்ன பாரு ஏதாவது, அப்படி ஏதாவது குடுடி அம்மான்னு மண்டிட்டு மடியேந்து கேளுடி, போட சொல்ற பிச்சை.
நாங்க ஏண்டி பிச்சை கேக்குறோம்?
ஏய், நீ ஒண்ணு கேட்க வேண்டாண்டி, நீ கேட்க கூட வேண்டாம், சும்மாவே கொடுக்க சொல்றேன். வாடி. ஏய், நல்லா பாருடி இந்த பொண்ணு, கவனம் இருக்கா? அன்னைக்கு வறுமை வந்துடுச்சுன்னு போலி நாடகம் ஆடுனீங்களே, அப்ப தன் கையில இருந்த வளையல கழட்டி உன் கைக்கு போட்டாளே, அந்த பொண்ணை பார்த்து அடி அம்மா, எங்க சொத்து மட்டும் இல்ல உலகத்தையே வித்து வைரத்திலையும் வைடூரத்திலையும் வலை பண்ணி போட்டாலும் இன்னைக்கு அதை போட்டுக்க முடியாத சூழ்நிலையில நிக்கிறேடி அம்மான்னு மன வருந்தி ஒரு சொட்டு கண்ணீர் விடுறி. இந்த அனுபவ பாத்தியத்தை தூக்கி எறிஞ்சு பூரண உரிமைப்படுத்தி இன்னைக்கு இப்பவே பத்திரத்தை உன் பேருக்கு எழுதி கொடுக்க சொல்றேன். நீ மட்டும் விடுறி பாப்போம் கண்ணீரை. படிங்க.
ஐயா, நாங்க கண்ணீர் விடவோ காலை பிடிக்கவோ இங்க வரல. ஏதோ ஈவரக்கப்பட்டு உங்களுக்கு ஏதாவது குடுக்கலான்னு வந்தா இவனுமா இப்படி எதிர்றாரே. மரியாதையா நாங்க குடுக்கறத வாங்கிக்க சொல்லுங்க.
இல்ல, இவங்க எத்தனை வக்கீல வச்சாலும் சரி, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சரி, எங்க கிட்ட இருந்து சொத்தை எப்படி திருப்பி வாங்குறாங்கன்னு நாங்க பாத்துறோம். வாமா,
ஏன் நில்லுடி? ஏண்டி என்கிட்ட சவாலை விட்டுட்டு போறேன்? உன்கிட்ட இருந்த சொத்தை திருப்பி வாங்க நான் ஏண்டி வக்கீல் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் போகணும்? கேளுடி, ஒருத்தர் துணையா இல்லாம நான் ஒருத்தி தன்னன் தனியா நின்னு ஒரு மணி நேரத்துக்குள்ள உன்கிட்ட இருந்து சொத்தை உமாவுக்கு மாத்திர பாக்குறியா?
ஒரு மணி நேரத்துல.
அரை மணி நேரத்துல மாத்துட்டுமா? பாக்குறியாடி?
என்னம்மா இது? ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துல மாத்திரம் சும்மா உளறிக்கிட்டு முடியுமா உன்னால?
மாத்தி காட்டுறேன் சார். என்ன இருக்கு அந்த வில்லுல?
அனுபவ பாத்தியத மங்கம்மா கால பரியந்தம்.
யாருக்கு எது வரைக்கும்? அதாவது மங்கம்மா சாகர வரைக்கும்.
அப்படித்தான் ஆட்டோமேட்டிக்கா சொத்து உமாவுக்கு சேரும்னு அப்பவே சொன்னனே.
செத்துட்டா இப்ப சொல்லுங்க, மங்கம்மா இயற்கையா செத்தாதான் சொத்து மாறுமா? என்ன வக்கீலாச்சிய பதில் சொல்லுங்க சார். மங்கம்மா இயற்கையா செத்தாதான் சொத்து பூரா உமா பேருக்கு மாறுமா?
அவ எப்படி செத்தாலும் சொத்து மாறிடும்.
அவ்வளவுதான். ஏய் கேட்டீங்களாடி? அப்ப மணிக்கணக்கில் சொன்னேன், இப்ப நிமிஷ கணக்கு தான். 2 நிமிஷம், ஒரு நிமிஷம் சடக், ஒரு குத்து இங்க, மறு நிமிஷம் சொத்து பூரா அங்க.
இந்தாமா, என்ன பேச்சு பேசுற? பொம்பளை பிள்ளை பேசுற பேச்சா இது? சே, என்ன குடும்பம்டா இது? நான் வேற நடுவில் இருந்து அப்படின்ட்டு போமா, நான் போறேன் போங்க.
ஐயா ஐயா ஐயா, என்னையா எங்களை இப்படி விட்டுட்டு போறீங்க?
பின்ன என்னமா, அந்த பிள்ளை வெட்டுவே குத்துவேன்னு வெறிபிடிச்ச மாதிரி கத்துறா. ஏதாவது பண்ணிட்டானா அப்புறம் நான் வந்தே வன்முறையை தூண்டுறேன்னு என் பேர்ல பழி வந்து சேருமே. எப்படியாவது தொலைஞ்சு போங்க, நான் போறேன்.
ஐயா ஐயா, இவகிட்ட விட்டுட்டு போறீங்களா ஐயா? இவ சத்தியமா வெட்டுவா ஐயா, அதுவும் பிசிறாம வெட்டுவா ஐயா.
ஐயா, ஊரையே எங்களுக்கு எதிரா திருப்பி விட்டுட்டாளே ஐயா. நீங்க இப்ப ஏதாவது ஒரு முடிவு பண்ணலைன்னா நாங்க இந்த ஊர்ல காலம் தள்ள முடியாதுய்யா.
அப்போ நான் ஒண்ணு சொல்றேன், கேக்குறீங்களா?
சொல்லுங்க ஐயா.
பாதி சொத்தை எழுதி கொடுத்துடுங்க.
பாதியா?
வெட்டுவா இல்ல பின்ன
வெட்டுவா.
அம்மா எழுதி கொடுத்து தொலைச்சிடலாமா? ஐயா, அத பூரண உரிமையோட எங்களுக்கு எழுதி வாங்கி கொடுத்துருங்க ஐயா.
அதை செய்ய, அதை செய்ய. அம்மா லட்சுமி, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தேல்ல, ஆளுக்கு பாதி பாதி சரிதானா?
என்ன எப்படிங்க அந்த பாதி?
ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான்.
சரி, ஆனால் அந்த பாதியை யாருக்கு யார் எழுதி கொடுக்கணும்?
இவனுங்க என்ன எழுதி கொடுக்கணும்?
ஐயா, இதுக்குன்னு நாலு கிழமையை பார்த்துக்கிட்டு நீட்டிக்கிட்டு போக வேண்டாம். இன்னைக்கே இந்த விவகாரம் எனக்கு முடியணும். இப்பவே அவர்கிட்ட இருந்து எனக்கு எழுதி வாங்கி கொடுத்துருங்க.
அதாவது தெரிஞ்சு பேசுறியா நீ? அவர் உனக்கு இப்ப எழுதி கொடுக்க அவருக்கு என்ன ரைட் இருக்கு?
ஏன் இல்ல?
எல்லா சொத்தையும் அனுபவ பாத்தியதா அவருக்கு எழுதி கொடுத்திருக்காரல்ல?
ஆமா.
அந்த உரிமைய நீ திருப்பி அவருக்கு எழுதி கொடுத்தா தான் சகல உரிமையோட பாதி சொத்தை அவர் உனக்கு எழுதி கொடுக்க முடியும்.
என்னங்க என்னங்க, நீங்களும் சேர்ந்து எங்களை மோசம் பண்ற மாதிரி எனக்கு படுதுங்களே.
என்னடா இது கஷ்டகாலம். பட்டாமணியும் கொஞ்சம் வாயா, விஷயத்தை கேட்டீங்கல்ல, விளக்கி சொல்லுங்க ஐயா.
அதாவது மங்கம்மா, ஒருத்தன் தங்கிட்ட இல்லாத சொத்தை எப்படி இன்னொருத்தருக்கு எழுதி கொடுக்க முடியும்? இந்த பாரு, இந்த கை பெரம்பு இருக்கு, இது உன் புருஷன்கிட்ட இருந்தா தானே நீ எனக்கு கொடுன்னு கேட்கலாம். இதை உங்ககிட்டயே வச்சுக்கிட்டு எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு கேட்டா அது எப்படி புரியுதா?
என்னமோ புரியுதுங்க. என்னமோ நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்றீங்க, நாங்க நம்புறோம். ஆனா ஒண்ணுங்க, எங்களுக்கு எழுதி கொடுக்கிற பத்திரத்துல அவரு முதல்ல கையெழுத்து போட்டு என் கையில கொடுத்தாதான் அவருக்கு எழுதுற பத்திரத்துல நான் கையெழுத்து போடுவேன்.
அப்படி சொல்லிடு என் தங்கம்னு. எங்களை ஏமாத்திர முடியுங்களா? எங்களுக்கு சட்டம் தெரியுமுங்க.
அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சட்ட ஞானம் பிரமாதமா இருக்கு.
அப்படி நாம நினைச்சது ஒண்ணுமே நடக்கல, எல்லாம் அவங்களுக்கு சாதகமா செஞ்சுட்டீங்க.
இப்ப என்ன செஞ்சுட்டோம்?
பாம்புக்கு பல்ல எடுக்கிறதுக்கு பதிலா பாலை வாத்தாச்சு. பாதி சொத்தை எழுதி பத்திரத்தை அவங்க கையில கொடுத்தாச்சு.
ஓ, பத்திரத்தை கொடுத்தா என்ன? இப்ப இங்க என்ன நடக்க போகுது பாருங்க.
இன்னும் என்ன நடக்கணும்? அதான் வராளுங்க.
ஐயா, முதல்ல இந்த பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
என்னமோ உள்ள நடக்க போகுதுன்னு நடக்க போகுது. அவங்க பத்திரம் ரெஜிஸ்ட்ரேஷன்.
இருங்களேன்.
ஏமா, உன் வீட்டுக்காரர் தன் சொத்துக்கள்ல பாதிய உன் பேர்ல எழுதி வைக்கிறார், அதானே?
ஆமாங்க.
யார் வீட்டுக்காரர்? இந்த சொத்துக்கள் பூரா உங்க பேர்ல தான் இருக்கா?
இல்லைங்க, பூரா அனுபவ பாத்தியதை அவளுக்கு எழுதி கொடுத்து.
அப்புறம் நீங்க எப்படி எழுதி கொடுக்க முடியும்?
எப்படி?
முதல்ல அந்த அனுபவ பாத்தியதை மாத்தி அந்த பத்திரத்தை தான் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ஒரு பத்திரம் எழுதிட்டு வாங்க போங்க.
அதெல்லாம் எழுதி ரெடியா கொண்டாந்து இருக்கோங்க.
கொண்டாங்க. சட்டம் தெரியணும் இல்லாட்டி ஏதாவது வக்கீல கேட்டு பார்க்கணும். அது இல்லாம முன்னால இதை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்படி இப்படின்னு
அது வந்துங்க, ஒரு வக்கீல போய் பார்க்கலாம்னு இருந்தவங்க. ஆயம் அவளும் எங்களுக்கு சட்டம் நல்லா தெரியும்னு சொன்னாங்க. அதை நம்பி வந்துட்டோமுங்க.
பார்த்தாலே தெரியுது
சார். இவரு அவங்க குடும்ப வக்கீல். அந்த பத்திரத்துல ஏதோ ஒரு 2 பாயிண்ட் பாக்கணுங்களா? பாக்கலாமா?
பார்க்கலாமே.
பாருங்க சார். இருங்க இருங்க சார், அவசரமே இல்லை. நிறுத்தி நிதானமா அவசரம் இல்லாம மெதுவா படிங்க. படிச்சிட்டீங்களா? அடுத்த பக்கத்துக்கு பரட்டுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. இதுல அந்த தோப்பு தருவ நஞ்ச புஞ்ச அந்த வகைராக்கள்லாம் அடங்கியிருக்கா பாருங்க. பாத்துட்டீங்களா? இப்ப சார் சக்கரை சுத்தியும் திருப்பி எழுதி கொடுக்கறதா சொல்லிருக்காங்க இல்லையா?
ஆமா.
அதனால அந்த வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், வெங்கல பாத்திரம் அந்த லிஸ்ட் எல்லாம் சரியா இருக்கா பாத்துருங்க.
ஓஹோ,
எல்லாம் சரியா இருக்குமா?
மேற்கொண்டு சார் அந்த ஆடு மாடு வகைராக்கள்
இந்தாம்மா, என்ன வளவளவளன்னு பேசிக்கிட்டு மணி 4:45 ஆக போகுது. 5 மணிக்கு மேல நான் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேன்.
இதோ ஆயிடுச்சு சார். நீங்க பாருங்க, 5 மணிக்கு மேல ரிஜிஸ்டர் பண்ண மாட்டீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. அதெல்லாம் சட்டம், மீறக்கூடாதுதான். வாங்க போலாம்.
என்னங்க எங்க பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுங்க.
ஏமா பண்ணிட்டா போச்சு.
சார் கொஞ்சம் பொறுங்க. என்னமோ 5 மணிக்கு மேல ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களே.
இப்பவும் சொல்றேன், பண்ண மாட்டேன்.
மணி 5:10.
இந்தம்மா, நாளை கொண்டா நீ போ.
இருங்க இருங்க. இந்த பத்திரம் யாருக்கு யார் எழுதி கொடுக்கறது?
இந்த அம்மாவுக்கு இவங்க ஆத்துக்காரர் எழுதி கொடுக்கறது,
பின்னையே இந்த அம்மா கையில கொடுக்குறீங்க, யார் கையில கொடுக்கணும்?
ஆத்துக்காரர்கிட்ட கொடுக்கணும்.
கொடுத்துருங்க.
இந்தாங்கோ.
அதை இப்படி கொண்டாங்க. டாக்டர் வாங்க.
வாங்க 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 வாங்க. ஏன் பயந்து நின்னுட்டீங்க? எங்க அக்காவையும் அம்மாவையும் ஜனங்கள்லாம் சேர்த்து ஊரை விட்டா விரட்டி அடிச்சுட்டாங்க. இனிமே மனுஷங்களாம் இங்க தைரியமா வரலாம். லக்ஷ்மி சும்மா சொல்லக்கூடாது, வெளுத்து கட்டிட்டா வெளுத்து. தெரியுமா லக்ஷ்மி என் சம்சாரம்.
ஆமா, லட்சுமி தான் உங்க சம்சாரம்.
என்னங்க என்ன மன்னிச்சிருங்க.
மன்னிக்கிறத உன்னை நான் மன்னிச்சா தெய்வம் என்ன மன்னிக்காது.
தெய்வம் கிடக்கட்டும் தெய்வம், அப்புறம் நான் மன்னிப்புனா உங்களை.
ஏண்டா நீ எப்படி பேசுற? எந்த பக்கம் போனாலும் பைத்தியம் புலி நாயை அடிச்சு விரட்டுற மாதிரி எங்களை விரட்டுறாங்களேடா. நாங்க செஞ்சதெல்லாம் தப்புடா.
என்னம்மா என்ன?
அவங்கதான் கால்ல விழுந்துட்டாங்களப்பா.
கண்ணு போனதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்றாங்க.
எப்படியா விழுந்தாங்களா இல்லையா? நம்மள தவிர உங்களுக்கு வேற யாருப்பா கதி?
கேட்டாடி என்ன குடும்பம் பண்ண எப்படி பேசுறா? வீடு அவ.
ஐயோ வேணாம் சின்னம்மா, இவ்வளவு நல்ல காரியத்துக்கும் காரணமா இருந்தவ இதோ இங்க நிக்கிறா.
நான் இல்ல, நான் இல்ல. என்ன போல லட்சுமி இருந்ததுனாலதான் என்னால எல்லா காரியத்தையும் சாதிக்க முடிஞ்சது. நான் ராணி, உங்க லட்சுமி அங்க நிக்கிறா, அதோ பாருங்க.
தள்ளுங்க தள்ளுங்க. என்னடா இது, இருக்கிறத கொஞ்சம் மூளை அதையும் போட்டு குழப்புறாங்க.
என்ன குழப்புறாங்க?
என் ஆளு யாரு அதாவது எனக்கு தெரிய வேண்டாமா?
அவளை போய் கேளுங்க சொல்லுவேன்.
ஏன் நீயே சொல்லக்கூடாதா?
அவளை போய் கேளுங்க.
என்னடா இது, இவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இவன் இந்த நிலையில் நெளிகிறா. கடவுளே, இப்ப என் ஆளு யாருன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
Mummy mummy modern
ஆகா, நம்மாழ்தான் நம்மாழ்தான்.
mummy modern.
Vitamin நிறைந்தது, புரதம் செறிந்தது, போஷாக்கு தருவது நம்மாழ்தான் நம்மாழ்தான்.
குங்குமம் வச்சு விடுங்க. ஐயோ, நான் தொடக்கூடாதுமா? பரவாயில்ல, நீங்க தொடங்க. நீங்க தியாகமே உருவானவங்க, வச்சு விடுங்க.
வேண்டாமா வேண்டாமா, பெரியவங்களா இருக்காங்களா, அவங்ககிட்ட போய் வச்சுக்கம்மா.
ஐயோ அப்பா, என்னங்க சீக்கிரம் வாங்க. என்னாச்சு தெரியல, சீக்கிரம் பாருங்க.
அங்க யாரோ வர்ற மாதிரி இருக்குது பாருங்க.
யாரோவா? உன் வீட்டுக்காரமா நடேஸ்வரா? நடேஷ், என்னால நம்பவே முடியலையே.
என்னை எதிரிகள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அதை புரிஞ்சுக்காம நான் செத்து போயிட்டதா தவறா நியூஸ் வந்துருச்சு. கைதிகள் பரிவர்த்தனையில என்ன விடுதலை பண்ணிட்டாங்க. நேரா வரேன்.
இனி நீ எனக்கு குங்குமம் வைக்க வேண்டாம், நான் உனக்கு வச்சு விடுறேன்.